வணக்கம் பாரி.
வணக்கம்.
எம்பி kanimozhi அவர்கள் மீது இஸ்லாமியர்கள் கடும் கோபத்தில் உள்ளனரே, எதனால்?
இப்போ சமீபத்தில் kanimozhi அவர்கள் ஒரு பாட்காஸ்ட் சேனலில் போய் பேட்டி கொடுக்குறாங்க. அதில் அந்த பாட்காஸ்ட் அப்படின்னா என்னென்னா, ஒரு 4-5 பேர் உட்காந்து மணிக்கணக்காக பேசுவாங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் பேசுவாங்க. அது ஒரு ரேடியோ மாதிரி அது ஓடிக்கிட்டு இருக்கும். அதை பலரும் கேட்பாங்க. கார் ஓட்டும் போது, பைக் ஓட்டும் போது, இல்லை ஓய்வில் சும்மா இருக்கும்போது அவங்க பேசிக்கிறதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. வெவ்வேறு கருத்துக்களை வந்து இன்றைக்கி எப்படி காணொலியாக நம்ம பார்க்குறோமோ, காணொலி மாதிரி இல்லாமல் வீடியோ இல்லாமல் வெறும் ஆடியோ மூலியமாகவே பேசிக்கொள்வார்கள். இதுதான் பாட்காஸ்ட் என்று சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு பாட்காஸ்ட் சேனலாக Schumy Vanna Kaviyangalனு ஒரு சேனல் இருக்குது. இப்போ அந்த குறிப்பிட்ட சேனல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாத்திகத்தையும் கம்யூனிச கோட்பாடுகளையும் பெரியாரிச கோட்பாடுகளையும் பேசக்கூடிய சேனலாக தங்களை போற்றி பண்ணிக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் பேசக்கூடிய அத்தனையிலும் ஆபாசமும் ஒரு மனித சமூகத்திற்கு எது சரி எது தப்புங்கிறத பிரித்து பார்க்க முடியாத ஒரு மூடத்தனம்னு சொல்லுவாங்களே, முட்டாள்தனம்னா அந்த மாதிரி முட்டாள்தனமான கருத்துக்கள். நீங்கள் வந்து சாப்பாட்டை வாய் வழியாக சாப்பிடணும்னா இல்லை இல்லை ஓட்டை இங்கேயும் இருக்குது பின்பக்கமும் இருக்குது, நம்ம பின்பக்கம் வழியாக சாப்பிடலாம்ங்கிற அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை கொண்டவர்கள் அவர்கள். ஒரு இயற்கை விதின்னு ஒன்று இருக்குது. அந்த இயற்கை விதியெலாம் அவங்களுக்கு தெரியாது. அந்த இயற்கை விதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு எப்படி வேணாலும் வாழலாம், என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம். யாரும் இந்த பாவ புண்ணியம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லது கெட்டதுன்னு ஒன்றும் கிடையாது. அதனால் கெட்டதும் செய்யலாம், கெட்டது செய்கிறதுல எதுக்கு தயக்கம், எதுக்கு இப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு எதிர்வினையாக சமூகத்தில் என்ன மாதிரியான தவறுகள் நடக்கும் அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஆபாசத்தின் உச்சத்துக்கு போய் தொடர்ச்சியாக அவர்கள் கருத்துக்கு எதிர்கருத்தில் இருப்பவர்களை கிண்டல் கேலி, அது ரொம்ப ஆபாசமாக நீங்கள் வந்து அதை கேட்கவே முடியாது. யாரும் இதை கேட்கவும் வேண்டாம். இந்த இந்த இவர்களை பற்றி பேசுகிறோமே என்பதற்காக போய் அவங்க என்னதான் பேசுகிறாங்கன்னு போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தப்பான இன்ஃப்ளூயன்ஸும் ஒரு பேட் டேஸ்ட்டும் தான் உருவாகும். அந்த அளவிற்கு மிக மோசமானவர்களாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப வருஷமாக செயல்படுறாங்க. அது அவங்க அதிகமாக அவங்க வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. எப்பவுமே திமுகவுக்கு சார்பாக அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள். இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து மதங்கள், மத கட்டமைப்புகள், மதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எதிர்க்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். அவங்க எப்பவுமே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்திற்குள்ளே இருந்து முருகனை, சிவனை இவங்களெல்லாம் இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு, அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு, அந்த கதைகளெல்லாம் பிராமணர் சொல்லி வைத்த ஆபாச கதைகளெல்லாம் ஏதோ தமிழர்கள் எழுதி வைத்தது போல் தமிழர்களை திட்டிகிட்டு இருப்பாங்க. தமிழ் ஈழ விடுதலையை பற்றியும் கூட மிக கொச்சையாக பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் அந்த கூட்டம். அதான் அருவருக்கத்தக்க கூட்டமாக அவர்கள் இருக்கிறார்கள். அது அவங்களுக்கே தெரியும். அதனால தான் அவங்க முகத்தையும் காட்ட மாட்டாங்க. யார் யார் அதில் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பது அவங்க யாருமே தங்களுடைய இயற்பெயரில் வந்து பேசலை, தங்களை அறிமுகப்படுத்திக்கவும் மாட்டாங்க. நாங்கள் தான் இதை பண்ணுறோன்னு அவங்க வெளியில் வந்து சொன்னதே கிடையாது.
கார்ட்டூன் கேரக்டரில் எடுத்து மூஞ்சியாக மாட்டிக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய முகத்தை மறைத்துக் கொள்வார்கள். அவங்க யார் என்னங்கிற யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு 4-5 பேர். இந்த கூட்டம் இப்படி இருக்கும்போது இதில் வந்து kanimozhi அவர்கள் போய் பேசுகிறாங்க. இந்த கூட்டம் ஒரு வீடியோ பேசி வச்சிருக்கு. இது என்ன பேசியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இஸ்லாம் மதம், அந்த இஸ்லாம் மதத்தை பற்றி நீங்கள் விமர்சனம் வைங்க. எந்த ஒரு மதத்தை பற்றியும் ஒரு விமர்சனம் என்பது நாகரிகமாக தேடலின் அடிப்படையில். இப்போ ஒரு இஸ்லாம் ஒரு கருத்து சொல்லும், அந்த கருத்தில் உங்களுக்கு வேறுபட்ட ஒரு புரிதல் இருக்கலாம், இல்லை மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், இல்லை அந்த கருத்தை நீங்கள் எதிர்க்கலாம். அதை ஒரு விவாத பொருளாக வைப்பது வேற. ஒரு விவாதமாக வச்சு இதில் இப்படி சொல்லியிருக்கே, ஆனால் இது இப்படி இயல்பில் இப்படி இருக்கே, இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வதுன்னு ஒரு விவாத பொருளாக வைப்பது வேற. ஆனால் அதை விவாத பொருளாக வைக்காமல் ஆபாசமாக மிக கொச்சையாக கொச்சைப்படுத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நபிகளை வந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி பேசுகிறானுங்க. நபிகள் அவர்களையே கெட்ட வார்த்தையை சொல்லி விமர்சிக்கும் அளவிற்கு இவர்களுக்கு தைரியம் வந்து விட்டது. அது ஒரு மக்களுடைய நம்பிக்கை. மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிற இடத்துல நீங்கள் கேள்விகளை கேளுங்க, விமர்சனங்களை முன்வைங்க, நாகரிகமான மாற்று கருத்துக்களை முன்வைங்க. அதற்கு அவர்கள் பதில் கொடுப்பார்கள், இல்லை அவர்கள் உங்களை கடந்து செல்வார்கள். ஆனால் வேணும்னே போய் கல்லெறியும் விதமாக அவர்கள் மனசு புண்படணுங்கிற நோக்கத்திலேயே இவன் என்ன பண்ணிடுவான், இவன் சமூகத்தை பற்றியும் இவன் மதத்தை பற்றியும் இவன் யாரை பெரிதில் மதிக்கிறானோ அவர்களை பற்றி நாம் இழிவாக பேசினால் இவன் என்ன செய்துவிட முடியும் அப்படிங்கிற நோக்கத்திற்காகவே மிக கொச்சையாக நபிகளை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அவங்க பேசின ஒரு கிளிம்ஸ் நான் இப்போ போடுறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு போடுறேன், பீப்பெல்லாம் இருக்கும், நீங்கள் கேட்டுக்கோங்க.
இப்ப நீங்க குரான் படிச்சிருக்கீங்களா?
இப்ப
படிச்சிருக்கேன்.
இல்ல இல்ல.
நானும் படிச்சிருக்கிறேன். குரான்ல ஆரம்பத்திலேயே வந்து ஒரு இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் தெரியுமா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முட்டு கொடுப்பானுங்க. இதை படிக்கும் போது உங்களுக்கு பல சந்தேகங்கள் வரும், அந்த சந்தேகங்கள் எல்லாம் சாத்தான் உங்க மனசுல எழுப்புறது, சைத்தான் எழுப்புறது,
அந்த பயப்புள்ள இருக்குல்ல சுன்னி போடாங்கிட்ட.
அதெல்லாம் நீங்க இது பண்ணக்கூடாது. கடவுள் வந்து நம்மளோட சாதாரண மனித அறிவுக்கு நம்ம படிக்கும் போது நம்மளுக்கு புரியாது. அதை ஆழ்ந்து அதை கடவுளோட நம்பிக்கையோட நம்ம வந்து ஏத்துக்கொள்ளும் போதுதான் கடவுள் என்ன சொல்ல வராருன்னே புரியும். ஏன்னா புரியுற மாதிரி அந்த புண்டமானால பேச முடியல, அப்புறம் எதுக்கு அவன் கடவுள்? நான் அதுக்கு அதுவும் இல்லாம குரான்ல
இல்ல இல்ல, அப்படி பார்த்தா இல்ல புரியுற மாதிரி தான் சொல்லணும்னா அப்புறம் மார்க்சிஸ்டுக்கெல்லாம் எங்க போறது? Communist Marxist
ஏங்க ஏங்க
இல்ல.
அதான் கம்யூனிசம்,
ஆமா. இல்ல.
கம்யூனிஸ்ட்.
புரியுங்களா? இப்ப அதுவும் கார்ல் மார்க்ஸ் வந்து 148வது பக்கத்துல ஒண்ணு சொல்லியிருப்பாருங்க,
ஆமா.
அப்படின்னு இருப்பாரு.
சரி.
அதுல எவ்வளவு டெப்த் இருக்கு அந்த விஷயம்.
<laughs> அதே மாதிரி குரான்ல என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்தை வந்து நம்ம இதுலாம் சொல்றான்ல, அந்த ஆதாம் ஏவாள் வந்து காட்டுவாசியா இருந்தானுங்க, அப்புறம் வந்து உணர்ச்சி வந்துச்சு அப்படின்றானுங்க. இந்து மதத்துல வந்து எப்படி உருவாச்சுன்னே ஒரு விளக்கமான கதையே கிடையாது. ஆனா இதுல மத குருக்களை பத்தி நம்ம வந்து பேசணும்னா, நம்ம வந்து இன்னைக்கு அங்க மத குருவா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உண்மையை சொல்லணும், நேர்மையா சொல்லணும்னா பெரும்பாலும் பெரும்பாலும் தீவிரவாதத்துக்கு முட்டு கொடுக்குற ஆட்களா தான் இருக்கிறானுங்க.
ம்.
உண்மையை தான் நம்ம ஒத்துக்கணும்.
டெஸ்ட் பப்ளிஷ் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு நான் வந்து பேஜோட இன்பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்னா, நண்பா நீ முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹு ஷல்லா இதை வந்து அவர்கள் சொல்லவில்லைன்னு ஒரு 10 பேர் மெசேஜ் பண்ணுவானுங்க.
ம். ஆ.
அது வேற சமஸ்கிருத உருதுல இருக்கிறத எடுத்து போட்டு தமிழ்ல இருக்கிறத எழுதி போட்டு ஒரு 4 எஸ்ஸே எழுதியிருப்பானுங்க. ஸோ நான் இதுக்கு வேற தயாராகணும் இப்போ.
நமக்கு வந்து நம்மளோட லிசனர்ஸ் வந்து நிறைய பேர் சவுதியில இருக்காங்க, துபாயில இருக்காங்க, அபுதாபில இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க எல்லாம் வந்து இப்ப இன்பாக்ஸ் வருவாங்க, நண்பா புரிந்து கொள் நண்பா.
சல்லல்லாஹு அல்லல்லா இதெல்லாம் சொல்லலன்றவங்க. சரிங்க, நான் அப்ப நான் என்ன பண்ணுவேன் கேளுங்க, யோகி பாபு மாதிரி கையெடுத்து கும்பிட்டுருவேன் நான். சரிங்க, சரி நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு.
<laughs> இல்ல அல்லாஹ் வந்து இப்படி சொல்ல, நாளைக்கு வந்து நான் அல்லாஹ் சொன்னதையே நல்லது சொன்னதையே கூட
அப்போ இவ்வளோ கொச்சையாக இஸ்லாம் மதத்தை பற்றியும் இஸ்லாமியர்களுடைய பண்பாட்டை பற்றியும் நபிகளை பற்றியும் வந்து இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இதை வந்து பெரிய அளவில் இஸ்லாமிய மக்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு கசப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறது. இது அப்படியே இருக்குது. இந்த கசப்புணர்வு ஏற்பட்டிருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் நாங்கள், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள் திமுக தான், திமுக தான் மக்களை மக்களாக பார்க்கிறது, மதவாத சக்திகளுக்கு எதிரானவர்கள் நாங்கள், மதவாதத்தை வேறு இருப்பவர்கள் நாங்கள், எல்லா மதமும் எல்லாம் ஒன்று தான், சிவனும் அல்லா எல்லாம் நம்ம எல்லாருமே வழிபாடு, அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு புனிதமானது, ஆகவே அனைவரும் இந்த கோ எக்ஸிஸ்டன்ஸ் என்று ஒன்றாக இருக்கணும் அப்படின்லாம் புனித தத்துவங்களை எல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய மேடைகளில் பேசக்கூடிய திமுகவில் மிக முக்கிய எம்பியாக அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக கலைஞருடைய மகளாக இருக்கக்கூடிய kanimozhi அவர்கள் இவ்வளவு கொச்சையாக பேசிக்கொண்டும் ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் சமூகத்தில் மிக கேவலமான ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து கொள்ள இருக்கக்கூடிய இந்த ஜந்துக்களோடு போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு வராரு. என்ன நன்மைக்காக இவர் பேசியிருப்பார்? என்ன நல்ல கருத்துக்களை அவர்கள் பேசிவிட்டார்கள்? அவர்களுடைய முகத்தை அவர்களே காட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு எதனால? பேசுறதெல்லாம் வெளியில முகத்தை காட்டினா எவனா கல் எடுத்து அடிச்சிருவான். வெளியில நடமாட முடியாது அவங்களால முகத்தை காட்டிக்கிட்டு. நாங்கள் தான் இவங்கன்னு வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு அவங்களால பொது தளத்தில் நடமாட முடியாது. ஆனால் அவ்வளோ கொச்சையாக செயல்படக்கூடியவர்கள், நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அவங்க பேசின வெளிப்படையாக சொன்னோம்னாங்க, அவங்க பேசிய பேச்சுகள் இருக்குல்ல, அவைகள் எல்லாமே கேஸ் தான். மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய கேஸ் அவங்க மேலே எல்லா மதத்திலையும் விழுந்துரும். அது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களையும் மிக கொச்சையாக பேசியிருப்பானுங்க. இஸ்லாம் அல்லாவையும் கொச்சையாக தான் பேசியிருக்கான். கெட்ட வார்த்தை போட்டு தான் அல்லாவையும் சொல்கிறான், நபிகளையும் கெட்ட வார்த்தை போட்டு தான் சொல்கிறான், இயேசுவையும் கெட்ட வார்த்தை போட்டு தான் பேசியிருக்கிறான். நீ நாத்திகனா இருந்துட்டு போடா, உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்து கொண்டு போ.
பொதுப்படியாக எல்லாரும் சொல்லிட்டு போ, இதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, இது இந்த இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, முடிஞ்சு போச்சு. உனக்கு நம்பிக்கை இல்லை, முடிஞ்சு போச்சு. நீ ஏன் நாத்திகனா இருக்க? நாத்திகனா வந்து நான் எத்தனை பேருக்கு நீ நல்லது பண்ணிட்ட போய் பேசு. நீ செய்யக்கூடிய நல்லது. அவர் நாத்திகர், கடவுள் நம்பிக்கை அற்றவர், ஆனால் இவர் நல்லவராக இருக்கிறார்னு பார்த்து உன்னை இன்ஸ்பயர் பண்ணி 10 பேர் வருவான். அப்படிதான் வருவான். இப்போ புத்தர் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் பல மக்கள் பல தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் புத்தர் ஏன் வழிபட தொடங்கினா? ஏனால் புத்தர் இவங்கெல்லாம் ரொம்ப கெட்டவங்க, இவங்களெல்லாம் வழிபடாதீங்கன்னு சொல்லலை. தன்னைத்தான் உணரணுங்கிற ஒரு கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு ஆசைதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பத்திற்கும் காரணமாக இருக்கிறது, ஆனால் ஆசையை துறந்த ஒரு வாழ்வியலை வாழணும், மெய்ஞானம் அடையணுங்கிற ஒரு கோட்பாட்டை முன்னிறுத்தி பேசுறாரு, வாழ்ந்து காட்டுறாரு. அவர் வாழ்ந்து காட்டுறாரு. அவர் மீது மக்களுக்கு பற்று வருகிறது, மகான் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். புத்தரை கடவுளாக வழிபட தொடங்குகிறார்கள். முடிஞ்சு போச்சு. அவர் ஒரு புதிய நெறியை உருவாக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு. அதுதான் ஒரு சரியான பாதை. இப்போ வள்ளலார் வராரு, அவர் எல்லா கடவுளையும் கும்பிடுறாரு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உணர்றாரு, இதில் ஏதோ ஒரு அவருக்கு முரண் ஏற்படுகிறது. தன்னை தான் உணர்தலுக்கு அது ஏதோ ஒரு தடையாக இருக்கிறது. அதை விட்டுட்டு அப்படியே வெளியில வராரு, சன்மார்க்க சங்கத்தை உருவாக்குறாரு. இன்னைக்கு வள்ளலார் ஒரு மகானாக இருக்கிறாரு. இன்னைக்கு அவரை வழிபடுவதற்கு அவரை பின்பற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நீங்க நாத்திகர் என்று சொல்ல முடியாது. நாத்திகர்கள்னு ஒரு சிலர் நல்லவராக வாழ்ந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இங்கே நாத்திகம் என்பது நல்லவராக வாழ்வதை தவிர்த்து நீ கெட்டவனா கூட வாழுங்குது. இங்கே தான் பிரச்சனை. உலகத்தில் எவையெல்லாம் தவறு என்று இருக்கிறதோ அது அந்த தவறெல்லாம் என்னமோ இறைவனுக்கு பயந்து கொண்டு தான் செய்யும். அப்படி கிடையாது. இவைகளெல்லாம் தவறு. இந்த தவறுகளை அவங்களும் எதிர்க்கிறாங்க, அவ்வளவுதான். மதங்களும் அந்த தவறுகளை எதிர்க்கிறது. அப்படிதான் நீங்க பார்க்கணும். இது மனித இனத்திற்கு எதிரான தவறு. ஒரு பொம்பளை பிள்ளை அடிக்கிறது அது தவறு. அதுல நம்பிக்கை, இறை நம்பிக்கை வச்சுட்டு தான் அடிக்கணும், அடிக்காம இருக்கணுங்கிறதா? அப்படிலாம் கிடையாது. அது ஒரு ஒரு திரும்ப தாக்க முடியாத குழந்தைகளையோ, திரும்ப தாக்க நம்ம எதுவுமே தற்காத்து கொள்ள முடியாத உயிரினங்களை போய் நம்ம போய் துன்புறுத்தக்கூடாதுங்கிறது ஒரு உயர்ந்த தத்துவம், அவ்வளோதான். அது எல்லா மதங்களிலும் இருக்கு. அது மதங்கள் இருக்கு, அதனால நான் போய் துன்புறுத்துவேன் அப்படின்னா அது முட்டாள்தனம், அது அயோக்கியத்தனம். அதுதான் இங்கே நாத்திகம்னு நீங்கள் வித்துட்டு இருக்கீங்க. ஒருவனுக்கு ஒருத்தி, இது மதங்கள் சொல்றதா? இது மனிதம் சொல்றதுடா. இது மனிதம் சொல்றது. ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தின்னு அந்த உணர்வோடு நீ வாழ தொடங்கினாய் என்றால் பிறர் மனை நோக்கா பேராண்மை பெறுவாய். இவ்வளவுதான் விஷயம். அடுத்தவன் பொண்டாட்டிட்டு போய் வம்புழுக்க மாட்ட, ஒரு 5-6 பொண்டாட்டி கட்டிக்கிட்டு இருக்க மாட்ட. 5-6 பொண்டாட்டி கட்டுற அப்படின்னா நீ மொதல் பொண்டாட்டியும் ரெண்டாவது பொண்டாட்டி மூணாவது பொண்டாட்டி நாலாவது பொண்டாட்டிக்கும் நீ துரோகம் செய்யறதுன்னு தான் பொருள். அவர்கள் மனசு புண்படும்படி நீ நடந்து கொள்கிற, அவர்களுடைய இயலாமையை நீ பயன்படுத்துற. இப்படித்தானே சொல்ல முடியும், இப்படிதான் சொல்ல முடியும். உன்னை நம்பி வந்த பெண்ணுக்கு நீ துரோகம் செஞ்சுட்டு வேற ஒரு பெண்ணை நாடி செல்கிறாய். இப்படிதான் எடுத்துக்க முடியும்.
அப்போ இதெல்லாம் எப்படி வேணாலும் வாழலாம். யாரும் என்னை வந்து ஜட்ஜ் செய்யறதுக்கு யாரும் கிடையாது. வானத்தில் யாரும் உன்னை உட்காந்துட்டு ஜட்ஜ் செய்ய மாட்டாங்க. உனக்குன்னு மனசாட்சி இருந்தால் அது உன்னை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும். உனக்கே தெரியும் நீ செய்யக்கூடிய பிழைகள், நீ செய்யக்கூடிய தவறுகள் உன் மனதிலே உனக்கே உறுத்தும். அது உறுத்துச்சுன்னா நீ நல்லவனா இருப்ப. அந்த உறுத்தலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ செயல்படுற பாரு, உன்னுடைய வாழ்க்கை உனக்கும் தீங்காக முடியும், மற்றவருக்கும் தீங்காக முடியும். அப்ப உன்னுடைய வாழ்க்கை மிக தவறான வாழ்வில வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா அப்படி வாழ்ந்துட்டு இருக்க நீ ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம தப்பு செஞ்சா அவன் மனசு உறுத்துதோ இல்லையோ, அல்லாஹ் இருக்காரு, இறைவன் இருக்காரு, சிவன் இருக்காரு, முருகன் இருக்காரு, நம்மளை தண்டிச்சிருவாருன்னு ஒரு பதட்டத்தில் கூட அவன் தப்பு செய்யாம வாழ்ந்துட்டு போறான் பாரு. அதுக்காகனாச்சும் நீ எதுவும் பேசாம இரு. ஆனா நீ என்ன பண்ற? அதெல்லாம் நம்பாத நம்பாத, என்ன தப்பு வேணாலும் செய். இது என்னது இது? இதை தான் நீ வந்து போதிச்சுக்கிட்டு இருக்க மக்கள் மத்தியில். எப்படி வேணாலும் இது, எவ்வளோ வேணாலும் ஸ்மோக் பண்ணு, நீங்களாம் என்ன குடிக்காமல் இருக்க போறீங்களா? நீ குடிகாரனா தான் இருப்ப. நீ அடுத்தவனுக்கு ஊற்றி கொடுக்காம இருப்பியா? நீ ஊற்றி கொடுக்குறவனா தான் இருப்ப. நீ இப்போ பெண் பிள்ளைகளை ஏமாத்தாதவனா இருப்பியா? நீ ஏமாத்துறவனா தான் இருப்ப. உனக்கே தெரியாது. நீ அதனால தான் மூஞ்சியை மறைச்சிட்டு உட்காந்துருக்க. ஏன் நீ உண்மையை தானே பேசுகிற, நல்லது தானே சொல்கிற, மக்களுக்கு நல்லது தானே சொல்கிற. என் முகத்தை காட்டி சொல்லேன் அதை. உனக்கு எதுக்குடா மறைமுகமான முகமுடி? அப்போ நல்லவனுக்கு என்ன இருட்டில் வேலை? உனக்கு என்ன இருட்டில் வேலை? நீ வா, முகத்தை காட்டிட்டு பேசு. நீ பேசு. நீ நினைக்கிறீங்கள உன் மனசில் சரின்னு படுதில்ல. இவ்வாறு நாம் பேசுவது சமூகத்தை மாற்றுவதற்காக, சமூகத்தை சீர்திருத்துவதற்காக தான் நாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். அவர்களுடைய நம்பிக்கைகளை உடைத்து அவர்களை சிந்திக்க வைக்க தான் நாங்கள் இதெல்லாம் பேசுகிறோம். நீ நினைக்கிறீல்ல, உன் முகத்தை காட்டி பேசு. உன்னுடைய குடும்பம் அதை பார்க்கட்டும், உன்னுடைய பெற்றவர்கள் அதை பார்க்கட்டும், உன்னை பெற்ற தாய் அதை பார்க்கட்டும். ஏன்னா நீ ஒரு வார்த்தை சொல்றியே, அந்த பெண் உறுப்பையெல்லாம் தொடர்ந்து சொல்றியே, பெண் உறுப்பை வச்சு வச்சு பேசுறியே, அது உன்னை ஒரு தாய் பார்க்கட்டும். உன்னை 10 மாதம் சுமந்து பெற்ற அந்த தாய் வந்து பார்த்து பூரிப்படையட்டும். உனக்கு நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி வளர்த்த உன் தந்தை அதை பார்த்து பூரிப்படையட்டும். நீ வந்து வெளிப்படையாக பேசுறா. நீ ஒரு சான்றோன் என்றால் உன்னுடைய தந்தைக்கு எவ்வளோ பெருமிதமாக இருக்கும், எவ்வளோ இதாக இருக்கும். இப்போ நம்ம பார்ப்பாரா, நம்ம பையன் எவ்வளோ முந்தி இருக்கிறான், அவையத்து முந்தி இருப்ப செயலாம் சொல்கிறார் வள்ளுவர். அது மாதிரி நீ முந்தி இருக்க, எல்லாம் உட்காந்து பேசுகிற, kanimozhi எம்பி கிட்ட உட்காந்து பேசுகிற, உங்கள் குடும்பம்லாம் உன்னை பற்றி பெருமை அடையணும்ல. ஏன் முகத்தை காட்ட முடியல உன்னால? அவங்க முகத்தை காட்டுறாங்க, kanimozhi அவர்கள் அவங்க முகத்தை காட்டுறாங்க. இப்போ அதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. அவங்களும் முகமுடி மாட்டிட்டு வந்து உட்காந்துருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லையா? ஏதோ 4 முட்டாள்கள் 4 அறிவிலிகள் பேசியிருக்கிறார்கள் என்று மக்கள் நினைத்துட்டு போவாங்க. யாரும் யார் மேலேயும் கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த விளங்காதவங்க இப்போ 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் பாவம் kanimozhi அவங்களும் கூப்பிட்டுச்சு, அவங்க முகத்தை காட்டி, அவங்க முகத்தை அவங்களுக்கு அவங்க முன்னாடி இவங்கெல்லாம் முகத்தை காட்டி தான் பேசியிருக்காங்க. எடிட்டிங்ல அவங்க முகத்தெல்லாம் மறைச்சிட்டு அவங்க முகத்தை மட்டும் அவங்கள மட்டும் மாட்ட விட்டாங்க. இப்போ இஸ்லாமியர்கள் எல்லாம் kanimozhi மீது அவ்வளோ வெறுப்பில் இருக்காங்க. ஏன் வெறுப்பில் இருக்க மாட்டாங்க? அவங்களுக்கு அவங்களுடைய மதம் முக்கியம். அவங்க மதத்தை இன்னைக்கு அதிகமாக கொச்சையாக பேசி கொண்டிருப்பவர்கள்லாம் யாருன்னு பார்த்தா சங் பரிவார்கள், சங்கிகள், RSS கைக்கூலிகள், நபிகளை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் மிக தரக்குறைவாக பேசி, இஸ்லாமியர்களை பற்றி மிக தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். kanimozhi சங்கியாக மாறிவிட்டார் இன்னைக்கு. ஏன்னா அதே தான் இவங்களும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வாறு பேசுபவர்களோடு இவர்களுக்கு நட்பு இருக்கிறது. இப்போ சங்கிகளோடு உட்காந்து kanimozhi பேசினால் எந்த அளவுக்கு சிறுபான்மை மக்களுக்கு கோபம் வருமோ அதே அளவு கோபம் இந்த சங்கிகளுடைய, இந்த நாத்திக சங்கிகளோட உட்காந்து பேசுனதால வந்திருக்கு. இது சங்கித்தனம் தான். இது ஒரு மூடத்தனம் தானே. இது ஒரு மூடத்தனம். எந்த ஒரு விஷயத்திலும் பிறர் மனதை புண்படும்படியாக நீ நடந்து கொள்கிறாய் என்றாலே நீ ஒரு மூடன், அவ்வளோதான் விஷயம். பிறர் மனசு நோகும்படி நீ நடந்துக்கிறீன்னா நீ ஒரு மூடன். அதை நீ அப்படிதான் ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் உன்னோட செல்வ செழிப்பை நீ காட்டுறேன்னு வையே, நீ ஒரு மூடன், நீ ஒரு சங்கி, பணக்கார சங்கி நீ, அவ்வளோதான். பணக்கார சங்கித்தனம் அது. எல்லாம் உன்னை சுற்றி வறுமையில் இருக்கும் பொழுது அவர்கள் மத்தியில் உங்ககிட்ட இருக்க செல்வத்தை நீ காட்டக்கூடாது. நீ காட்டுவது அவர்களுக்கு புண்படும்னு தெரிஞ்சு நீ காட்டுற பாரு, அங்கதான் உன் சங்கித்தனம் வருது. அதே மாதிரியான ஒரு சங்கி கூட்டம் தான்டா நீங்க. அடுத்தவர்கள் ஒரு நம்பிக்கை இருக்காங்க, அந்த நம்பிக்கையை நீ உனக்கு பிடிக்கல, நீ ஒதுங்கி போ, உன்னை யாரும் வந்து நீ கட்டாயம் வரணும் சொல்லலை. ஆனால் அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது மூலமா நீ சுகம் காண்ற அப்படின்னா நீ ஒரு சாடிஸ்டா, நீ சாடிஸ்ட் கூட்டம். நீங்க இந்த சாடிஸ்ட் கூட்டத்தோட உட்கார்ந்து kanimozhi அவர்கள் பேசுவது அந்த திமுகவுடைய வாக்குகளை சரிக்க போகிறது. இப்போ kanimozhi அவர்கள் இப்போ மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. ஐயோ அந்த முட்டாள்கள் யார் என்று தெரியாமல் நான் போய் பேசிவிட்டேன், அந்த முட்டாள்கள், அந்த அறிவிலிகள், அந்த மனிதமற்ற கயவர்களை பற்றி எனக்கு தெரியல, அந்த திருட்டு பசங்களை பற்றி எனக்கு தெரியாமல் அவங்க ஏதோ ஒரு சேனல் நடத்தணும் வாங்க பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தெரியாமல் நான் போய் பேசிட்டேன், அவங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்படி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அவங்க. இப்போ அவங்க வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டால் தான் இஸ்லாமிய மக்கள் மன்னிச்சு விடுவாங்க. ஏன்னா இல்லைன்னா அவங்களுடைய நம்பிக்கையை வந்து இவ்வளோ கொச்சைப்படுத்தக்கூடியவர்களோட இந்த திமுகவுக்கு உடன்படிக்கையும் நட்பும் இருக்கிறது என்றால் நாளைக்கு இதே திமுக இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படாதுங்கிறதுல என்ன உத்தரவாதம் இருக்கு? இஸ்லாமிய மக்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இந்த திமுக நிற்கிதுங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. இப்போ kanimozhi அவர்கள் மன்னிப்பு கேட்டாகணும்ல, கேட்டாக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க முகமும் தெரியாது, அவங்க மேலே வழக்கு கொடுத்தா அரெஸ்ட் பண்ணலாம். சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையின் மீது இவ்வளவு கொச்சையாக பேசுகிறார்கள் என்பதை யாராவது வழக்கு கொடுத்தீங்கன்னா அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ண குற்றம் இது. ஆனால் அந்த குற்றத்துக்கு உடந்தையாக kanimozhi அவர்களே சென்றிருக்கிறார் என்றால் யார் இதை கேட்கணும்? நீங்கள் தான் கேட்கணும். உங்களால் இங்கே கேட்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கீங்களா? அப்போ யோசிங்க, பாஜகவும் திமுகவுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பாஜக எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியலை செய்து கொண்டு இருக்கோம், ஆனால் உங்களால் எதுவும் கேட்க முடியாமல் அங்கே கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில் இருக்கீங்களோ அதே மாதிரி நிலை தான் திமுக ஆட்சியிலும் உங்களுக்கு இருக்கிறது என்றால் பாஜக வேறு திமுக வேறா? இந்த கேள்விகளை உங்கள் மனசுக்குள் கேளுங்க. நீங்கள் வெளியில கேட்க இந்த கேள்விகளை உங்கள் மனசுக்குள்ள கேளுங்க.
இதுதான் இங்கே நடந்திருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னா, எந்த மதத்தையும் நீங்கள் விமர்சிக்கலாம், உங்கள் கருத்துக்களையும் மாற்று கருத்துக்களையும் எடுத்து வைக்கலாம். எந்த ஒரு கருத்தும் எந்த ஒரு கடவுளாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. விமர்சிக்க விமர்சிக்கத்தான் உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் விமர்சனங்களை முன்வைங்க. ஒரு மதத்தின் மீது, ஒரு நம்பிக்கையின் மீது, ஒரு இனத்தின் மீது, ஒரு செயல்பாட்டின் மீது, ஒரு வரலாற்றின் மீது நீங்கள் விமர்சனங்களை முன்வையுங்கள். கேள்விகள் பிறக்கும், கேள்விகளுக்கு விடைகள் கிடைக்கும். ஆனால் அவதூறுகளையும் அசிங்கத்தையும் முன்வைச்சா கேள்விகள் பிறக்காது, மாறாக சண்டைகள் பிறக்கும். அந்த சண்டைகள் மூலமாக யாருக்கு இங்கே இது வாக்கு கிடைக்கும்? யாருக்கு வாக்கு கிடைக்கும்? சங்கிகளுக்கு வாக்கு கிடைக்கும். அப்ப திமுகவும் மறைமுக சங்கித்தனத்தை தான் செய்து கொண்டிருக்கிறது, திமுகவும் பாஜகவுடைய பி டீமாக தான் செயல்படுகிறது என்பதை இஸ்லாமிய பெருமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த நிகழ்வின் மூலமாகங்கிறதா பதிவு செய்கிறேன். கடந்து போகாதீங்க. நீங்கள் கடந்து கடந்து போனீங்கன்னா கேட்பாரற்று போவீர்கள் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி பாரி.
நன்றி.